யாரா நீ? என் தம்பிடா, என் உசுர்ல பாத்து.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
என்ன நடக்குது?
ஓ
நல்லா சேவெல்லாம் எடுத்து வாடி தான் இருக்கிறீங்களா?
ம்
உள்ளே வாங்க, நாங்கள் கேக் வெட்டுவோம். அதில் வாங்க மெசேஜ் பண்ணல. ரைட், வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
என்ன பேர்?
பப்பிசன்.
என்ன பார்க்க மாட்டீங்களோ? ஆ, அப்போ தான் எங்களுக்கு தெரியும். சரி, ஓகே. அப்போ அழகான பேர் என்ன?
பப்பிசன்.
பபிஷன். சூப்பர். ரைட், அப்போ இன்றைக்கு என்ன பர்த்டே உங்களுக்கு?
ஓ
இன்றைக்கா பர்த்டே? ஷூரா? ஆ சரி, முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி, உங்களுக்கு இன்றைக்கு பிறந்தநாள்னு சொல்லி முக்கியமான ஒரு ஆள் வந்து கொஞ்சம் பர்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். சரியா? அதனால தான் நாங்கள் எல்லாம் பர்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம், கேக்கெல்லாம் வெட்ட போகிறோம். இப்போ நைட்டுக்கு என்ன சாப்பாடு? நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
இன்றைக்கு மரக்கறி
ஆட்டா கடவுள், இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்ன உங்களோட பிறந்த நாள்னு மறக்குது சாப்பாடு. அப்போ ஓ ஏன் காய்ச்சி நாங்கள் கேட்டேன். ஆ, வெள்ளிக்கிழமை தான் மறக்குது சாப்பாடு. அப்படியே என்னடா எங்களுக்கு கவலையாக கிடக்கு, நாங்களும் சாப்பிட இல்லை, உங்களோட சாப்பாடு நம்பி வந்தது பிழைச்சி போச்சு. அப்போ முதல்ல நாங்கள் அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹார்ட் ஷேப் கேக் கொடுத்துருவோம். இந்த வாங்கோ. ஓகே, வாங்க கீழே வைங்க. சூப்பர். ரைட், நாங்கள் இப்படி பார்ப்போம். ஆ சரி, பார்த்தீங்களா, ஒரு லவ் கேக் கொடுத்துருக்கோம். இதே அவன் அப்படியே கரைஞ்சு ஊத்துது. என்னது?
கழிஞ்சு ஊற்றுது.
ஆ, இதே பார்த்தீங்களா சோப்பா இருக்கேனே, சோப்பா இருக்குல்ல.
ஓ
யாரோ உங்களை லவ் பண்ணின மாமி. இந்த லவ்னா போட்டு இந்தா போட்டிருக்கு லவ். யார் லவ் பண்றா அண்ணாவை? ஒருத்தருமே லவ் பண்ண இல்லையா? இது என்ன கதை இது? உண்மையாவோ? வெக்கப்படுற மாதிரி கிடக்குவாங்க. அண்ணா தான் வெக்கப்படுறீங்களா?
இல்லை
அப்ப ஏன் குனிஞ்சிருக்கீங்க? ஆ அண்ணா பாருங்க, அப்படி என்ன பார்த்தா தெரியும். சரி, ஓகே. சரி, அப்ப கேக் பிடிச்சிருக்கா?
குடிச்சு
நாங்கள் லாஸ்ட்டாக கேக் வெட்டுவோம். சரியா? கத்தியை வச்சாச்சு அப்படியே. ரைட், அதே மாதிரி அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. சரியா? அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியாக நிறைய சாக்லேட்ஸ் இருக்குது. நீங்கள் தனியாக சாப்பிடுங்க, எல்லாம் கொடுத்து சாப்பிடுங்க. என்னென்ன சாப்பிட போறீங்க?
ஆக்களை கொடுத்து
ஆக கொடுத்தா எங்களுக்கு தெரியுங்களா? உண்மையாவே கண்ணுக்கு ஊசுதா? லைட் கூசுதா? இல்லை தானே?
இல்லை.
சரி, ஓகே. இன்னைக்கு சரவணுக்கெல்லாம் போனீங்களா?
ஓ
கட்டிங்கெல்லாம் ஆத்தலா இருக்கு.
முடிவடி நான் மீசெடுத்தேன்.
ஆ, ஏன் மீசை எடுத்த நீங்கள்? ஐயோ, மீசையை கொஞ்சம் விட்டுருக்கலாம், அப்படியே வந்துருக்கு.
ஓ
சரி, ஓகே. அப்போ சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்கல? இதுல நிறைய சாக்லேட் இருக்குண்ணா.
ஓ.
எது வேணும் அண்ணாக்கு? இதுவா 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 இது வேணும்?
இது.
அதே வேணும்.
ம்.
சரியா, அப்போ அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு மிச்சத்தை எங்களுக்கு தாங்கண்ணே. ஆ ரைட். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கார்டு இருக்கு. இது வந்து அண்ணனுக்கு வந்த விஷயம் கார்டு நினைக்கிறேன். எப்படிங்க? ரைட், உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு.
ஓ.
என்ன கடிதம் தெரியுமா? காதல் கடிதம். ஏன் சிரிக்கிறீங்க? இந்த லவ்ன்றது வந்து யாரோ உங்களை லவ் பண்ணினோமா, அப்போ அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி ஒரு காதல் கடிதம் கொடுத்துருக்கேன். எடுத்து வாசிப்போமா? என்னண்டு வாசிப்போமா? வாசிக்கலாமா? எங்க ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. அடுத்து ஓப்பன் பண்ணுங்க. என்ன கிடக்கு?
காசு.
காசு கிடக்கு.
ம்.
விடுங்க முறை, அது உங்களுக்கு தான். சரி, அப்போ குறிப்பிட்ட தொகை பணம் வந்தது அண்ணனுடைய பிறந்த நாள் செலவு. நாளைக்கு நீங்கள் எங்களை கூட்டு போறீங்க. எங்க சொல்லுங்க பாப்போம். KFC கூட்டு போறீங்க. கூட்டு போறீங்களா?
ஓ.
அப்போ வேற எங்கே போவோம் நாங்கள்?
பூங்கா.
பூங்காக்கா?
பூங்கா.
எந்த பூங்கா?
இந்த தஞ்சை.
ஓகே, வேற?
தஞ்சை.
ஆ, வேற எந்த பூங்கா? வேற எங்கே போவோம்?
வேறு பண்ணு.
ஆ, வேற?
நேண்டிக்கிறேன் பண்ணு.
ஆ, வேற எங்கே போவோம்? காணுமா காசு?
ம்.
சரி, இது அண்ணா நாங்கள் செட் பண்ணி கொண்டு வந்தாங்க. துறந்தா பாடுற மாதிரி.
ம்.
ஆனால் அண்ணா துறந்தா ஏன் பாட இல்லை? இந்த பாடுது பார்த்தீங்களா?
ம்.
Happy birthday to you. சரி, துறந்தா இப்படி பாடுதா?
ஓ.
சூப்பர், பிடிச்சிருக்கா? ரைட், அதில் வந்து ஹாப்பி பர்த்டே விஷஸ் போடப்பட்டிருக்கு. இது யார் கொடுத்த சொல்லுங்க? யார் கொடுத்தாங்க இவ்வளோ கிஃப்ட் அண்ணாக்கு?
எங்கள் தம்பி.
உங்களோட தம்பியா? எங்க நிற்கிறார்?
ம். கொழும்பு.
என்ன செய்கிறார்?
வேறு.
என் சொன்னவரே உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பிடுறேன்.
ஓ.
என்ன அவங்க இல்லைன்றா நீங்க ஓ பண்றீங்க, அது உண்மை தெரியாது.
தெரியா.
அப்ப வேற யார் கொடுத்துருப்பீங்க? தம்பி கொடுக்கலன்னா
எனக்கு தெரியா.
அப்ப நாங்க இன்றைக்கு ஆன்சர் வாங்கின பாடு இல்லை. உங்களுக்கு தெரியாதுன்னா காசை திருப்பி கொடுத்துருவோம். தாரீங்களா அப்ப? ஆ சரி, யார் என்று சொன்னால் உங்களுடைய செல்ல தம்பி. சரியா, கொழும்புல இருக்காருல்ல?
ஓ.
அவர் வந்து ரொம்ப மிஸ் பண்றாரு அவங்கள. அதனால அண்ணன் பர்த்டேக்கு தான் இல்லை என்று சொல்லி உங்களுக்கு ஒரு வடிவான ஹார்ட் கேக் எல்லாம் கொடுத்து, சாக்லேட் கொடுத்து, கொஞ்சம் காசும் கொடுத்து விட்டுருக்கார். சரியா? அப்ப தம்பியெல்லாம் அவங்கள லவ் பண்றார்.
ம்.
தம்பி லவ் பண்றாருல அவங்கள? இல்லையோ?
ம்.
அப்ப லவ் இல்லாமல் அவ்வளோ செஞ்சவர்
இல்லையேனே.
கேட்கிறேன்.
இல்லையேனே.
இங்க லவ் இல்லாம ஹார்ட் கேக் கேக்கெல்லாம் கொடுத்து காசெல்லாம் கொடுத்து விடணும். லவ்ன்றது அன்பு தானே. தம்பிக்கு அன்பு இல்லையா அவங்கள? இருக்கல்ல? அதைத்தான் நாங்கள் சொன்னாங்க. நாங்கள் லவ்ன்னு சொன்னது இந்த அன்பை தான். சரியா? சரியாண்ணா? என்ன சொல்ல போறீங்க தம்பிக்கு?
ஓ.
அப்ப
ம்.
தம்பிக்கு என்ன சொல்ல போறீங்க?
தெங்கு.
அவ்வளோதானா? சரி ஓகே. ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க இன்னைக்கு. இல்லை சேவலாக எடுத்து கொஞ்சம் மீசை விட்டுருந்தா ரொம்ப மடியாக இருந்திருக்கும்.
மீச எடுத்து
அதான் எடுத்துட்டீங்களே,
இது விடையில இது.
அதான் இனி விடுங்கோ. அப்போ தானே வயசு 30 வயசுக்கு மேலே அதே நீ மீசை இல்லாட்டி போகிற. அதான் அப்போ இனிமேல் மீசை விட்டு கொஞ்சம் கம்பீரமாக இருக்கணும். கம்பீரமா. ஆ ஓகே டன். சரி சூப்பர். அப்போ கேக் வெட்டுவோமா நாங்கள்?
ம்.
எல்லாம் ஹாப்பி தானே அண்ணாவுக்கு? Okay super. சரி அண்ணாவுக்கு இன்னொரு பர்த்டே கார்டு வந்திருக்கு, அதே பாப்போமா?
ஓ.
பிடிங்கோ, ஓப்பன் பண்ணி பாருங்க. ஆ அதுக்குள்ளேயும் காசு இருக்கு. சரி ஓகே. அப்போ அதுக்குள்ளேயும் ஒரு குறிப்பிட்ட காசு இருக்குண்ணே. ரைட். அப்போ அண்ணா அப்போ நாங்கள் நாளைக்கு போகலாம் போட அண்ணா. நாளைக்கும் போவோம் நாளைக்கு போவோம். என்ன இது யார் கொடுத்து தெரியுமா? இது கொடுத்தது வேறு ஆள் தெரியுமா? ரெண்டு யாரு யாரு?
நீங்கள்.
நானா? சரி நான் கொடுத்தது நான் இல்லை. உங்களுக்கு தெரியுமா ஜீவனா? தெரியுமா ஜீவனா தெரியுமா? அவங்களோட வைஃப்.
ஓ. ஓ.
ஆ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவங்க கொடுத்துட்டாங்க. சரியா? உங்களுக்கு சின்ன டிப்ஸா, உங்களுக்கு ஏதாவது உடுப்புகள் ஏதாவது வேண்டாமா? ஹாப்பியா? அப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? தேங்க்யூவா?
தெங்கு.
ஆ happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Annath, happy birthday to you, may God bless you. இதான் பிறந்த நாள் கொண்டாட்டம். ரைட், என்ன ஹாப்பியா?
ஓ.
நிமிந்து வேற கொஞ்சம். ஆ ரைட்.